செயலை செய்வதற்கு முன்பு பல முறை அல்ல, பல நூறு முறை நாம் யோசிக்க வேண்டும். அது மாணவ செல்வங்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், அறிஞர் பெருமக்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானால் இருக்கலாம். அந்த செயலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தால், அது நல்ல விஷயமாக இருந்தால் தைரியமாக பாசிட்டிவாக தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இங்க இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு தைரியம், ஒரு எண்ணம் இருக்கும். Everyone can be leader in his life one way or others. அதாவது நமக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு தனித்தன்மை, லீடர்ஷிப் இருக்கும். அந்த லீடர்ஷிப்பை கண்டுபிடிக்கிறது யாருன்னா ஆசிரியர் பெருமக்கள். அந்த ஆசிரியர் பெருமக்கள் ஏன் நம்ம புத்தகத்தை பத்தி நம்ம சொல்றோம்னா, அந்த 6 சப்ஜெக்ட் இருக்கும் இல்லையா படிக்கிறதுக்கு, அதுக்கு முன்னுதாரணமா அமைகிறது நம்ம தாய்மார்களும் தந்தை. அந்த பண்பை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித் தரணும். எத்தனை விஞ்ஞானங்கள் வானத்துக்கும் பூமிக்கும் பறந்தாலும் நமக்கு அடிப்படை பார்த்தீங்கன்னா புத்தக வாசிப்பு. புத்தக வாசிப்பை நம்ம குழந்தைகளுக்கு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியும், மெயினா மொபைல், லேப்டாப் இந்த ஒரு ஆட்டிடியூடு இருக்குது, கண்டிப்பா குறையில்லை. நான் நிறைய கல்லூரி, யூனிவர்சிட்டி, அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் போகும்போது பெற்றோர்கள் என்கிட்ட கேட்குற கேள்வி, மாணவர்கள் வந்து இப்போ குழந்தைகள் நிறைய மொபைல் கேட்குறாங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இனி உள்ள காலத்துல குழந்தைகளுக்கு அது ஒரு விஞ்ஞானம், அது ஒரு நம்ம கைக்குள்ளே இருக்கிற ஒரு நாலேஜபிள் ஒரு மிஷின், அது நம்ம கொடுத்துதான் ஆகணும், நீங்க மறுக்க முடியாது. இதே மாவட்டத்தில் ஃபார்மர் டிஜிபியா இருந்த திரு சைலேந்திரபாபு IPS, காவல்துறை தலைவர், ஒரு மிகச்சிறந்த கல்வியாளர், பேச்சாளர், காவல்துறை தலைவர், நேர்மையானவர். எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் ஒரு ரோல் மாடல். நான் அடிக்கடி அவங்கள சந்திக்கும் போது அண்ணன் அண்ணின்னு தான் பேசிட்டு இருப்பேன். ஸோ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பிள்ளைங்களுக்கு பாசிட்டிவான சிந்தனை முதல்ல காரணமாக இருக்க பெற்றோர்கள் தான். நம்ம பிள்ளை உயர்ந்த நோக்கத்தில் ஒரு நீதியரசர், ஒரு அரசியல் தலைவர், ஒரு கல்வியாளர், இல்லை ஒரு பேராசிரியர், ஒரு ஆசிரியர், எந்த பணி வேணாலும் வரலாம். அவங்க வரணும்னா கல்விதான் அவங்களுக்கு அடிப்படையான காரணம். அதுவும் வாசிப்பு திறன், பேச்சு திறன். இந்த மேடையில் நிற்கக்கூடிய இடத்துல நாம இன்னைக்கு 100 200 பேர் பெற்றோர்கள் நிற்கிறாங்க, பெரியவர்கள் நிற்கிறாங்க. நம்ம பேசணும்னா, தொடர்ந்து பேசணும்னா நம்முடைய புத்தகமும் தைரியமும் பாசிட்டிவான சிந்தனையும் இருக்கணும். நான் அரசு துறையில பேசும்போது +2 வரைக்கும் எனக்கு பேசவே தெரியாது. நான் சட்டம் பயின்று எல்லாமே ஈவினிங் காலேஜில் தான் சென்னையில் படித்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கும்போது இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். 1991லேயே பார்த்தீங்கன்னா 2850 கிலோமீட்டர் தமிழ்நாடு முழுவதும் 140 மணி நேரத்தில் கடந்து சாதனை பண்ணேன். அப்போ தான் 92ல் பழைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடம் வந்து ஆட்சிக்கு வரும்போது எனக்கு முதல் முறையாக வால்டர் தேவாரத்தின் சார் மூலமாக உடனடியாக அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நான் 92ல் படிச்சுட்டு இருக்கும்போதே கவர்மெண்ட் சர்வீஸில் வந்துட்டேன்.
அடுத்து இந்தியா முழுவதும் ஏன் நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கும் போது இந்தியா முழுவதும் மோட்டார் பைக்கில் சுத்தினேன். இது ஏன் சொல்றேன்னா நம்ம குழந்தைகளுக்கு உண்டான ஒரு தைரியமும் பாசிட்டிவும். ஏன்னா குமரி மண் வந்து இந்தியாவுக்கே ஒரு முதன்மையான தமிழ்நாடு மாநிலத்தில் முதன்மையான மாவட்டம். ஏன்னா அதிகமாக கல்வியாளர்கள் நம்ம இங்கே தான் வந்திருக்காங்க. எனக்கு நிறைய தெரியும், தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்குற மெஜாரிட்டி பீப்புள் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருப்பாங்க. நாங்கள் பக்கத்து மாவட்டமாக இருந்தாலும் சொந்த பந்தங்கள்லாம் அங்கேயே இருப்பாங்க. ஆனாலும் குமரி மாவட்ட மக்கள் தான் ஒரு பாசத்தோட ஒரு தைரியமான ஒரு என்கரேஜ் கொடுப்பாங்க. சில நேரங்களில் கடினமாக இருக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் 90% பாசிட்டிவாக இருப்பாங்க. ஸோ அப்போ நான் இந்தியாவை 26,750 கிலோமீட்டர் மோட்டார் பைக்கில் சுற்றி ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அப்புறம் ஜெர்மன் போனேன், பெல்ஜியம் போனேன், தங்கப்பதக்கம் வாங்கினேன், கலைஞர்கிட்ட வீட்டு ஆர்டர் வாங்கினேன். எல்லாம் வாங்கினாலும் இன்றைக்கும் அரசு துறையில் வெளியே வந்து எனக்கு மாணவர்களுக்கு ஒரு நம்ம எதிர்காலத்தில் நம்ம இந்தியாவில் தமிழகத்தில் பிறக்கிற ஒரு குமரி மண், திருநெல்வேலி மண்ணில் பிறந்த சாதனையாளர்கள் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் தான். பெரிய பணக்கார வீட்டில் பிள்ளைகள்லாம் யாரும் பிறக்கல. ஆனாலும் அந்த எண்ணம் உயர்வா இருக்கணும். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு என்பான் ஐயன் வள்ளுவன். ஸோ இது மாதிரி 2000 ஆண்டுகளுக்கு சொல்லும்போது ஏன் இப்போ உள்ள பெற்றோர்களுக்கு நம்ம தைரியம் வரக்கூடாது? புத்தக கண்காட்சியிலும் புத்தகம் வாங்குறோம், பல ஆயிரம் புத்தகங்களை வாங்குறேன். நான் 90ல ஒரு புத்தகம் வாங்கினேன், MS Udayamoorthy, doctor MS Udayamoorthy. அதில் எங்கள் அம்மாலாம் கஷ்டப்பட்டு எங்கள் அப்பாலாம் ரொம்ப கடினமான பாதையை நோய் கடந்து வரும்போது அந்த புத்தகத்தில் முயற்சி, முயற்சி, தொடர் முயற்சி, சிந்தனை, பாசிட்டிவ் சிந்தனை, அவருடைய புத்தகத்தை படித்த பிறகுதான் முதல் முதல்ல நான் சாதனையே எடுத்தேன். சென்னையில் எல்லாரும் நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், நம்ம எல்லாம் ஜெயித்து தங்க பதக்கம்லாம் வாங்க முடியுமான்னு சொல்லும்போது நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், முடியாதுன்னு ஒன்று நினைச்சா அந்த உலகத்தில் எதுவும் முடியாது, முடியும் நினைச்சா முடியுங்கிற சிந்தனையை நம்ம எண்ணத்துக்குள்ள ஊழ்த்தும் போது தான் அதில் தான் முதல் முதல்ல நான் வாழ்ற தேவாரம் சார் தான் சந்திச்சேன். அவருடைய கம்பீரமான மீசை, தைரியமான சிந்தனை, நம்மளை என்கரேஜ் பண்ணக்கூடிய விதம். ஸோ அப்படிதான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுடைய குழந்தைகளும் இந்த புத்தகத்தை வாசிப்பாளர்களும் தைரியம் கொடுக்கணுங்கிறத நான் கல்லூரி நிறைய பேச முடியும். இங்கே நான் நிறைய பேசக்கூடிய இடத்துல நான் இல்லை. காரணம் என்னன்னா ஒரு விருந்தினராக இந்த பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கணுங்கிற அழைக்கப்பட்டதுனால பெற்றோர்களை பார்க்கும்போது ஒரு கருத்தை சொல்லணும். தைரியமாக சொல்கிறேன், உண்மையாக இருங்க. நம்ம பிள்ளைகளை வாகனத்தில் போகும்போது பாதுகாக்க போகிறத நீங்கள் சொல்லி அனுப்புங்க. காலையிலேயே பையன் தம்பி +2 படிச்சானா, காலேஜ் போறானா, தம்பி மோட்டார் பைக்கில் போனியா, சட்டத்தை மதிக்கணும், காவல்துறையை மதிக்கணும். இந்த நாட்டில் நாம சரியான பாதையை நோக்கி போகும்போது தான் என்ன ஒருத்தருக்கு சரியான நோக்கி பாதையை சொல்ல முடியும். என் பையன் வந்து +2 முடிச்சு காலேஜ் முடிச்சிட்டான், எல்லாம் முடிச்சிட்டான். இப்போ IAS prepare பண்ணிட்டு இருக்கிறான், டெல்லியில் ஒரு லெவல் தாண்டி வந்திருக்கான். ஆனால் எப்பவுமே அந்த ரோடு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், தம்பி இந்த உலகத்தில் பாதுகாப்பு வந்து முதல்ல காவல்துறை வாங்கணும். நீங்க அங்க அவங்க நமக்கு எதிரி கிடையாது, அவங்கள பகையா பார்க்காதவங்க. அப்படி ஸ்லோவாக போய் ஒவ்வொரு பிள்ளைகளும் கேஸ் இல்லாமல் போனாதான் நம்ம அரசு பணிக்கு வர முடியும். ஏன்னா அந்த புத்தகத்தை சொல்லும்போது மேடையில் இருக்கிறவங்க எத்தனை பேர்கள் வருவாங்க, எத்தனை பேர்கள் போவாங்க. ஆனா குழந்தைகளுக்கு சரியான வழியை சொல்லக்கூடிய இடத்துல பெற்றோர்கள் தொடர்ந்து கொஞ்சம் நேரம் கொடுக்கணும்.
என்னுடைய மனைவியும் அரசுல குரூப் 1 ஆபீசர் தான். நானும் அரசு துறையில் இருந்தேன். என்ன துறையில இருந்தாலும் 60 வயசுக்கு அப்புறம் நம்ம ஓய்வு பெற்று வீட்டுக்கு வரும்போது நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒரு இடத்துக்கு உயர்ந்து வரணும். ஸோ அதுக்கான பாதையை நம்ம இப்பவுமே திட்டமிட்டு வகுத்தோம்னா நிச்சயமா அந்த புத்தகம் நமக்கு முதல் ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும். இதுதான் நம்ம அடித்தளம். எல்லாருமே நெட்லேயே பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம், எப்படி எழுதுறது, எழுத தெரியாம போயிடும், புத்தகத்தை எழுத தெரியாம போயிடும். நான் கூட ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், ஸ்டாப் லிசன் திங்க் ஆக்ட். அதாவது தமிழ்ல நில், கவனி, யோசி, செயல்படுன்னு. சட்டத்தை பற்றி இருக்கும், சேமிப்பை பற்றி இருக்கும், பாதுகாப்பை பற்றி இருக்கும், பெற்றோர்களை பற்றி இருக்கும், எல்லார பற்றியும் புத்தகம் எழுதினேன். ஆனால் ஒரே ஆண்டுல 1 லட்சம் புக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. நான் அந்த புத்தகத்தை சேல்ஸுங்கிறது கூட அந்த பிள்ளைகளுக்கு கிளம்பி சேரணும்னு சொல்லி நானே நிறைய புத்தகம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். ஸோ அதனால இங்க இருக்கிற பெற்றோர்களே, பெரியோர்களே, அன்பான தாய்மார்களே, எழுத்தாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, நம்ம நண்பர் வந்து சிவானி அவர்களை சொல்லியே ஆகணும். ஒரு அமைப்பை நடத்துறதுங்கிறது அவ்வளோ பெரிய சிரமங்கள். ஸோ அற்புதமாக நடத்திருக்கிறாரு. இந்த முதற்சங்குங்கிற ஒரு பதிப்பகத்தில் நிறைய புத்தகங்களை இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள் பதிவு வைக்கணும். இந்த நேரத்தை கேட்டு அன்போட வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.